ஒய்ஃபு
என்ன நடந்துச்சுங்கம்மா?
40 வயசு தானே? எவ்வளோ வயசு?
60
என்ன நடந்துச்சுங்கம்மா?
60.
தண்ணி சாப்பிட்டு தான் சார். அவர் சொல்லலை சார்.
உங்க பேர் சொல்லுங்க.
சித்ரா.
நீங்க யாருடைய உறவினர்மா?
ரவி ஒய்ஃபு.
ரவியோட சம்சாரம். சொல்லுங்க, என்ன என்ன எப்படி இது டெய்லி சாப்பிடுவாரா?
ஆமாம், இறந்து
இல்லை அன்னைக்கு மட்டும்?
அவர் சாப்பிடுவாருங்க சார். சாப்பிடுவார், வருவார், ஏதோ என்கிட்ட சண்டை வாங்கிட்டு சாப்பிட்டு படுத்துக்குவார். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு. வந்தவர் எனக்கு போய் உடம்பெல்லாம் வலிக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குது, மாத்திரை வாங்கிட்டு வான்னாரு. மெடிக்கலில் போய் மாத்திரையும் வாங்கிட்டு வந்தேன். கஞ்சி வச்சு கொடுக்க சொன்னார். கஞ்சியும் வச்சேன். ஆனால் கஞ்சியும் சாப்பிடல, மாத்திரையும் சாப்பிடல, படுத்து தூங்கிட்டார். எழுப்புன எழுப்புன ஏந்திருக்கவே இல்லை. மறுநாள் காலையில் அந்த கஞ்சி சாப்பிட்றேன்னாரு. நான் ஒரு இதாக அவசரமாக ஊருக்கு போயிட்டேன். 12 மணிக்கு வந்தால் அதை சாப்பிடவே இல்லை, வாந்தி எடுத்துகிட்டு படுத்துருந்துருக்காரு. இது என்கிட்ட அவர் சொல்லவும் இல்லை. நான் வந்து சமைச்சிட்டு சாப்பிட்லான்னு ஒன்றுமே சொல்லலை. சாப்பிட்லாங்கன்னதுக்கு கோவிச்சுட்டு டீ கடையில் போய் உக்காந்துட்டாரு. நான் ஒரு டெத்துன்ட்டு அங்கே போயிட்டேன் சார். வந்து அந்த டீ கடைக்காரங்க கூப்பிட்டு சண்டை போட்டாங்க. அவர் வந்து வந்தால் ஜாலியாக பேசுவார், போவார். இன்றைக்கி வந்து ஒன்றுமே பேசலை, அப்படியே உக்காந்து இருந்துட்டு பன்னு வாங்கி பாதி பன்னு சாப்பிட்டாரு, பாதி கீழே போட்டுட்டாரு. அவர் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போங்கன்னு என்னை சண்டை போட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்தால் அவர் டைலர் சட்டை வெட்டிட்டு இருந்தார், யூனிஃபார்ம் சட்டை. சார் எல்லாம் என்னை திட்டுறாங்க, நீ வா ஆஸ்பத்திரிக்கு, துணியெல்லாம் தைக்க வேணாம், துணிக்காரங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன்னு நேற்று மணி நேரம் சண்டை போட்டு தான் சார் நான் கூப்பிட்டு போனேன். ஜிஹெச்னா அவருக்கு கொஞ்சம் அலர்ஜி. அங்கே போனால் அது இது பார்த்தா அவருக்கு கொஞ்சம் பயம் வருதுன்னு நான் நாவுக்கரசிட்ட கூப்பிட்டு போனேன் சார்.
தனியார்
தனியார் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனேன்.
ம்.
அங்கே போகும்போது கொண்டு போய் சேர்த்துட்டு சொன்னேன், உடம்பெல்லாம் வலிக்குதுன்றாரு, தலை ஓவராக வலிக்குதுன்றாரு, கண் பார்வை கொஞ்சம் சரியாக தெரியல, மங்கலாக தெரியுது, இதெல்லாம் சொல்லி அங்கே காமிச்சு அவங்களும் குளுக்கோஸ் போட்டாங்க, ரத்த டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. ஒரு ஆசு மூச்சு விடுறதுக்கு அது வச்சாங்க பாருங்க, அதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு வீட்டுக்கு போகணுங்கிறாரு. நான் சண்டை போட்டேன், இல்லை டாக்டர் வராரு, ரத்த டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு பசிக்குதுன்னாரு. காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல, பசிக்குதுன்னு சொன்னார். டாக்டரும் சொன்னார், ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்கம்மான்னு. நான் வெளியே வந்து ஒரு தம்பிகிட்ட காசு கொடுத்து நாலு இட்லி வாங்கிட்டு ஒரு பாட்டில் தண்ணி வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். அதுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியல, பேச்சு மூச்சு இல்லைன்னு டாக்டர் நர்ஸுங்க எல்லாமே ஓடியாந்து கூப்பிட்றாங்க. டாக்டரே ஃபோன் பண்ணிட்டாரு ஆட்டோக்காரருக்கு. அப்புறம் தான் ஜிஹெச்சுக்கு எடுத்துகிட்டு போனோம்.
இப்போ
அங்கேயா?
ஆமாம், அங்கே கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சுக்கு போப்போ தான் கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சில் நைட்டு 8:30 மணிக்கு அனுப்புனாங்க.
அங்கேருந்து இங்கே வந்தீங்க.
10:45 மணிக்கு இங்கே வந்தேன்.
இப்போ அந்த ஊர்ல சாராயம் டெய்லியும் கிடைக்குமா, விற்கிறாங்களாமா? அது எப்படி அது?
அப்படி தான் சார் சொல்கிறாங்க, நமக்கு அவ்வளோ தெரியாதுங்க சார்.
ஆ.
இவர் அதுவும் தெரில சார், பாட்டில் தான் சாப்பிடுவார் சார், இதுதான் தெரியும்.
இப்படி ஏற்கனவே சாராயம்லாம் வாங்கி குடிச்சிருக்காரு. ஆ. இது எப்படி திடீர்னு நேத்து அங்கே போய் போனா குடிச்சாரா இது?
அதுதான் தெரில சார். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு, அதையும் சொல்லலை சார்.
ம்.
அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இது சாப்பிட்டு 7 பேர் இறந்துருக்காங்களே உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. புரியுதுங்களா? நான் அங்கே இருக்கிறேன், எனக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தெரியும் சாருன்ட்டு இவர் ஃபோனை வச்சுட்டாரு. அப்புறமா தான் எல்லாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நடந்ததை சொல்லுங்க.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
கள்ளக்குறிச்சிண்ணா.
யார் உயிரிழந்தா என்ன நடந்தது?
அப்பா இறந்துட்டார். காலைல சாராயம் குடிக்க போனார். காலைல 5 மணிக்கு 8 மணி வரைக்கும் நல்லா இருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்வை ரெண்டு தெரிலப்பா அப்படின்னாரு. என்னப்பா இந்த மாதிரி சொல்கிறா, இல்லை வாப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னாரு. ஒரு வேளை வந்து மயக்கத்தால் தான் இந்த மாதிரி வரும். அப்புறமேட்டு நான் வந்து எனக்கு வந்து சாப்பாடு போடுறேன்னாரு. சாப்பாடு போட்டு வந்தால் ஆள் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் அப்படி ஏரியாவுக்குள்ளேயே வந்துருந்துச்சு. அங்கே நிறைய பேர் ஏற்றிருந்தாங்க. அப்புறம் நானும் போய்ட்டு எங்கள் அப்பாவும் அதில் போய் ஏற்றிட்டேன். அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு அப்புறம் எல்லாம் வேக வேகமாக வேலை பார்த்தாங்க. அங்கே போன பிறகு இங்கே முடியாதுப்பா, நீ வந்து சேலம் கொண்டு போப்பான்னாங்க. சேலம் கொண்டு வந்த பிறகு இங்கே வந்து உயிர் போயிடுச்சு.
இப்போ ரெகுலராக ஒரு சாராயம் சாப்பிட்டு வழக்கமா இல்லை?
அதெல்லாம் வந்து தினமும் சாப்பிடுவார். தினமும் ஒரு நாளைக்கு 3 வாட்டி 2 வாட்டி குடிப்பார்.
இது சாராயமா இல்லை அது டாஸ்மாக்கா?
சாராயம் தான் குடிப்பார்.
ஆ ஆ ஆ ஓ, அது அவைலபிளாக கிடைக்குதா உங்கள் ஊரில்?
டாஸ்மாக்கு போக மாட்டார். சாராயம் தான். அது வந்து ரெகுலராகவே இருக்குது.
எங்கே
காலைல 5 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்குது.
சாராயம்?
ஆமாம், அதனால்
ஆ, ரெகுலராக சாப்பிட்றவங்க தான்.
ஆமாம். இப்போ ஒரு குவார்ட்ரு வாங்க போனால் 140 170 ரூபான்றாங்க. அங்கே போனால் ஒரு பாக்கெட்டு சாராயம் 60 ரூபா தான்.
60 ரூபா.
அதனால் அங்கே போய்ட்டு சாப்பிட்டுக்கிட்டு
என்ன வயசு ஆகுது?
அவருக்கு 55 வயசு ஆகுது.
55 தான் ஆகுது.
உங்க ஊர்ல இப்போ எவ்வளோ பேர் இது மாதிரி பாதிக்கிறாங்க?
இதேமாரி இப்போ வந்து 200 பேர்கிட்ட ஆகி போச்சு.
ம்.
எல்லா
சரி, எந்த மேக்ஸிமம் அந்த பகுதியில் குடியிருக்கீங்களா? எவ்வளோ இடத்துல அது மாதிரி சாராயம் கிடைக்குது?
அது ஒரே ஒரு இடத்துல தான் விற்கிறாங்க.
ஆ,
அந்த ஒரு இடத்துல மட்டும்தான். அங்கே தான் போய்ட்டு எல்லோரும் போய் சாப்பிட்றது.
வேற எந்த வேற எந்த இடம் இல்லை.
அதாவது வந்து அது வந்து ஏரியா உள்ளே விற்கிறாங்க. ஏரியா உள்ளே விற்கும்போது லாங் எங்கேயும் போகிறதில்ல, ஓன் ஷாப்புக்கு அங்கே இங்கேன்னு அப்படியே இங்கேயே வாங்கிது.
எந்த ஏரியா அது?
கருணாபுரத்தில்
krunapuram. அது ஏரியா உள்ளாரே வைக்கிறாங்க.
ஏரியா உள்ளாரே விற்கிறாங்க. அது இங்கே போய்ட்டு வாங்கிக்கிறது. அப்போ அங்கேயே வாங்கி சாப்பிட்டுக்கிறது.
எவ்வளோ பாக்கெட் அது?
அது 60 ரூபா.
இது 150 ரூபா.
ஆமாம், அதனால் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறது.
இப்போ எவ்வளோ பேர் குடிச்சிருப்பாங்க அங்கே மொத்தமா?
அதெல்லாம் குத்து மதிப்பாக சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தினமும் போகிறாங்க. ஒரு நாளைக்கு 200 பேர் போகிறாங்க, 100 பேரும் போகிறாங்க.
ம்.
அதெல்லாம் தினமும் போகிறாங்க, அங்கே போய் சாப்பிட்றாங்க.
இப்போ நேற்று காத்தால குடிச்சது தான் பிரச்சனையா முந்தா நேத்தா?
நேற்று காலைல 5 மணிக்கு குடித்தார்.
ஆ.
5 மணிக்கு குடிச்சிட்டு காலைல 8 மணி வரைக்கும் நல்லா தான் இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து பார்வை தெரியலன்னாரு.
சரி.
ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறது உங்கள் அப்பா பார்வை கம்மியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்து இங்கே வேணாம், நீ வந்து சேலம் கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் சரி அழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு அழைச்சிட்டு.
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் ஐயப்பன்.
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 இதை போலீஸ்க்குலாம் தெரியுமா?
அது நம்மளுக்கு தெரியாது, போலீஸில் தெரியும்.